வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம குருமூர்த்திட்ட இருந்து ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணுறாங்க நம்ம ராஜா. மயில் வாகனத்தை வெளிநாட்டுக்காரங்க கெட்டப்புக்கு மாத்துறாங்கங்க. இப்போ அந்த குருமூர்த்திட்ட போய் வந்து சாமி சிலை ஒன்று வேணும், எவ்வளோ லட்சம் வேணாலும் தாரேன் அப்படின்னு வந்து போய் கேளுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம மயில் வாகனமும் வெளிநாட்டுக்கார மாதிரி பிச்சு உதுறாங்க. அதோட பார்த்தோன்னா பணம் இவ்வளோ தாராரா, அப்போ இந்த ஐம்பொன் சிலை அம்மன் சிலையை இவர்கிட்ட விலைக்கு கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு வந்து சிலையை எடுத்து வெளி கையை க விலையை வந்து சொல்லி கை மாற்றக்கூடிய நேரம் கையும் களவுமா நம்ம ராஜா என்ட்ரி கொடுக்குறாங்க. குருமூர்த்தியை பிடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ சிவனாண்டிடம் முத்துவேல்கிட்ட இருந்து இந்த சிலையை விலைக்கு வாங்கியிருப்பாடா அப்படின்னு வந்து அடித்து வெளுத்து வந்து பஞ்சாயத்து கூட்டத்துக்கு வந்து குருமூர்த்தியை கொண்டு வராங்க. அதோட சிவனாண்டிய முத்துவேலம் இருக்க இடத்துல போய் வெளுத்தெடுத்து இழுத்துட்டு வராங்க. பஞ்சாயத்து கூடுது. நம்ம சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் செய்யலை, அவங்கள வந்து பழி வாங்க தான் சிவனாண்டி இந்த சிலையை திருடி குருமூர்த்திகிட்ட வித்துருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் முன்னாடி வந்து ஒத்துக்கிட வச்சிருக்காங்க. நம்ம சிவனாண்டியை வாயெடுத்து சொல்ல வச்சுட்டாங்க நம்ம கார்த்தி. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரி காலில் விழுந்து சிவனாண்டியை முத்துவேல மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம் தாங்க. நம்ம நம்ம ராஜா கிட்ட சரவணன் அவங்க அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க, நீ சொன்னது மாதிரி கார்த்தி நான் வந்து கு குருமூர்த்திகிட்ட எவ்வளோ வந்து விசாரித்து பார்த்துட்டேன், அவன் அந்த சிலையை பற்றி சொல்லவே இல்லை, இப்போ என்ன பண்ணனு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அவன்கிட்ட தான் நான் கண்டிப்பாக அந்த சிலை இருக்குது, எப்படி வாங்கணும், அதுக்கு தான் ஏதாவது வழியை யோஸ் யோசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது தானே கரெக்டாக வந்து அவன்கிட்ட தானே இருக்குது, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா பெரிய ஐடியா ஸ்கெட்சை வந்து ஒன்று போடுறாங்க. நம்ம மயில் வாகனத்தை ஒரு வெளிநாட்டுக்காரர் மாதிரி வந்து கெட்டப்பை பண்ண வைக்கிறாங்க. இந்த பாருங்க, நீங்கள் அந்த ஆளை நம்ப வைக்கிற மாதிரி நடிக்கணும், அந்த குருமூர்த்திகிட்ட போய் ஒரு சிலை வேணும், எவ்வளோ லட்சம் வேணாலும் தரலாம் அப்படின்னு வந்து நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து அந்த சிலையை வந்து தருவாப்புல. அப்போ நம்ம கையும் களவுமா நான் மறைஞ்சு நின்று வந்து பிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து ஐடியா பண்ணுறாங்க. இதுதான் சரியான வேலை அப்படின்னு வந்து நம்ம மயில் வாகனம் அந்த கெட்டப்புக்கு மாறாங்க. அதோட வந்து குருமூர்த்தி கிட்ட போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா செம காமெடிங்க. நம்ம சிவனாண்டிய முத்துவேலையும் பணத்துக்கு பணமும் ஆச்சு, சிலையும் திருடியாச்சு. நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து பழி வாங்கணும்னு ஊரை விட்டு அப்படியே ஒதுக்கி வைக்க போறாவ. அந்த பரமேஸ்வரி கிழவி குழிக்குள்ள விழுந்து உயிரை விட்டுக்க போறா மக மருமகளுக்காண்டி தாம் பழியே சுமந்து அவளுக்கு சாகணும்னு விதி இருக்கு சித்தப்பா அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி சொல்ல நேரம், ஆமாம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரே கல்லில் அடிச்சிட்டோம் சிக்ஸரா, இப்போ அந்த டிரைவர் பயலால் ஒன்றுமே செய்ய முடியாது, அதோட கும்பாபிஷேகம் வந்து நடக்காமல் போவோம், நம்ம திட்டம் நிறைவேறிட்டு நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு வந்து செம்ம ஜாலி மூடில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு சரவடி வந்து காத்து இருக்குங்க. நம்ம ராஜா வைக்கிறாங்க, அதை பற்றி தான் அவங்களுக்கு தெரியலை. இந்த சைடை பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து மயில் வாகனம் கெட்டப்ப மயில் வாகனம் வெளிநாட்டுக்காரர் மாதிரி கெட்டப்ப போட்டுட்டு அங்கே குருமூர்த்திகிட்ட கூட்டிட்டு கொண்டு பேச சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம மயில் அப்படியே வந்து வெளிநாட்டுக்காரரா மாதிரி பிச்சு உதறாங்க. இதை பார்த்தோன்னா ஓ, நம்ம வந்து சிவனாண்டிட்ட வாங்கின அந்த ஐம்பொன் சிலையை வந்து இந்த நபர்கிட்ட விற்று ரூபாயை பாத்திர வேண்டியதா அப்படின்னு வந்து குருமூர்த்தி என்கிட்ட ஒரு ஐம்பொன் சிலை அம்மன் சிலை இருக்குது வேணுமா அப்படின்னு வந்து சொன்னா, ஆமாம் அதுதான் வேணும் காட்டுங்க அப்படின்னு வந்து நம்ம மயிலன் சொல்கிறாரு. அந்த குருமூர்த்தி சிலையை தூக்கி கொண்டு காட்டுறாங்க. அதோட கையும் களவுமா பிடிச்சி வந்து தோலை உரிக்கிறாங்க. நம்ம ராஜா மறைஞ்சிருந்து வந்து என்னடா நீ சிவனாண்டிகிட்ட இருந்து இந்த சிலையை வாங்கிட்டியா, இவன் வந்து ஊரில் உள்ள கோயிலில் உள்ள சிலையை திருடி உன்னிட்ட விற்றுருக்கான், உனக்கு ஒன்னெல்லாம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. அதோட குருமூர்த்தியை கையும் களவுமா இழுத்துட்டு வராங்க. நம்ம சிவனாண்டிய முத்துவேலன் எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிஞ்சு அங்கே போய் வந்து தோலை உரிச்சு இழுத்துட்டு வராங்க. சிவனாண்டி நமக்கு ராஜாவை பார்த்தோன்னா ஐயையோ இவன் இங்கிட்டு வரான் சித்தப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து தலை தெறிக்க ஓட்டம் பிடிக்கிறாங்க. எங்கே ஓட்டினாலும் விட மாட்டோம் அப்படின்னு வந்து மடக்கி பிடிக்கிறாங்க. என்னடா நீ வந்து கோயில் சிலையை திருடி என் அத்தை மேலே பழி போட பாத்தியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. ஐயா நான் எங்கே திருடினேன், நாங்கள் திருடலை அப்படின்னு சொல்ல நேரம் குருமூர்த்தியை கொண்டு விடுறாங்க. சிலையை ஓடி வந்து குருமூர்த்தியை பிடிச்சத விடுறாங்க. இவன் எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் மீட்டுட்டு தான் வந்திருக்கான் சித்தப்பா, இவன்ட்டு இருந்து தப்ப முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட ஊர் பஞ்சாயத்து அந்த மரத்தில் கெட்டி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம சிவனாண்டிய முத்துவேலையும் ஊர் பஞ்சாயத்து கூடுது. நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. அப்பதான் இந்த சிலையை திருடுனது வந்து சிவனாண்டிய முத்துவேலன் தான். இந்த குருமூர்த்திட்ட இந்த சிலையை திருடி வித்துருக்காங்க. எல்லா புட்டும் வெட்ட வெளிச்சமாகுது, உண்மையெல்லாம் வந்து தெரிய வருது. அதோட ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இப்படி என்னை சுற்றி இந்த சிவனாண்டி இப்படியோ பெரிய சதியை செய்திருக்கானா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம தீபாவளி பார்க்குறாங்க. இந்த மாப்பிள்ளை ராஜா மட்டும் இல்லாட்டுனா இன்னைக்கு சாமுண்டேஸ்வரிக்கு கதி என்ன ஆயிருக்கும், இவளை சுற்றி வந்து விரோதிக. அப்படி இருக்க நேரம் இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க இந்த மாப்பிள்ளை ராஜா தான் கரெக்ட் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இவர் ஒருவேளை ராஜ சேதுபதியோட பேரனா இருந்தாலும் இவ்வளோ பெரிய உதவி எல்லாம் வந்து செய்யது வந்து அப்படி வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்காகவே வந்து ஒரு பல பலம், சாமுண்டேஸ்வரிக்கு இந்த ராஜாவால தான் பலம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தீபாவளி கண்டுபிடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இவரா ராஜசேதுபதியோட பேரன், அந்த உண்மைதான் நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்டிருக்கா, ஆனால் அதை கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மண்டை பிச்சுக்கிட்டு நம்ம தீபாவளி நிற்கிறாங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரி ஊர் மக்கள் முன்னாடி வாக்கு கொடுக்குறாங்க, கண்டிப்பாக வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும், நான் வந்து நடக்காதுன்னு சொன்னேன்ல, இப்போ நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், எல்லா அம்மனுக்கு அருள், என்னையே வந்து என் வாயாலே கும்பாபிஷேகம் நடக்கும்னு அவ சொல்ல வச்சுட்டா, அதனால கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும், நானும் வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சந்திரகலாவுக்கு பயங்கர கோவம் வருது. நம்ம அக்கா கும்பாபிஷேகம் நடக்கும் நானும் வருவேன் அப்படின்னு வந்து கும்பாபிஷேகத்தை நடத்த ஸ்கெட்சு போட்டுட்டா. இந்த சைடு பார்த்தா என் மாப்பிள்ளையும் மாமாவையும் பிடிச்சி வச்சு நோண்டி இந்த டிரைவர் பையன் தொலியை உரிச்சி எடுத்துட்டா, இந்த சிலையை திருடுனது அவங்க தான் அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சம் பண்ணிட்டான். கடவுளே, எப்பெல்லாம் நாங்கள் வந்து என் அக்காவை ஓரங்கட்டணும், அவளை வந்து விரட்டணும் அப்படின்னு எல்லாம் நான் ஸ்கெட்சு போட நேரம் எல்லாமே வந்து தப்பு தப்பாக முடியுதே, இதெல்லாம் எங்கே போய் நிற்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையாக வந்து சந்திரகலா கோவப்படுறாங்க. இந்த டிரைவர் பையன்தான் ராஜ சேதுபதியோட பேரை அப்படின்னு வந்து நிரூபிக்கலான்னு பார்த்தா நிரூபிக்க கூட முடியலை அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் நம்ம பஞ்சாயத்து கூட்டத்தில் நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, என் மருமக இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும், என் பேரை வந்து எல்லாமே நிரூபிச்சிட்டான் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அந்த நேரம் உன் பேரை நான் அப்படின்னு சொன்ன நேரம், உன் பேரை நான் சாமுண்டீஸ்வரி, என் பேத்தியை கல்யாணம் பண்ணனால தான் அவன் பேரன், அதனால தான் பேரேன்னு சொன்னேன், அதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னமோ தப்பாக இருக்குது, கூடிய சீக்கிரம் தீபாவளி நாளைக்கு கும்பாபிஷேகம் உண்மையை சொல்லிடுவாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சாமுண்டேஸ்வரி நேராக தீபாவதி கிட்ட போகிறாங்க. தீபாவதி கிட்ட ஏதாவது கிளவிக்கிட்ட ராஜசேதுபதியோட பேரன் தான் என் மாப்பிள்ளை ராஜானி உள்ளதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது சிக்கிச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சிக்கலை, ஆனால் நான் பார்த்த வரல அவன் உன் குடும்பத்துக்காக வந்து எவ்வளோ பெரிய தியாகத்தினாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கான், இப்படி ஒருத்தையும் வந்து உன் மகளுக்கு மாப்பிள்ளையாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கான சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அது எல்லாம் எனக்கு தெரியும் தீபாவளி, நான் வேண்டிட்டு இருக்கிறது இவர் தான் ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு தான் நான் வேண்டிட்டு இருக்கேன், இல்லாமல் என் மாப்பிள்ளை மேலே எந்த தவறும் இல்லை, அவர் சுத்த தங்கம், அது எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி நம்ம தீபாவளி கிட்ட வந்து சொல்லுறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா கும்பாபிஷேக வேலைகளை சாமுண்டேஸ்வரியை முன்னிஞ்சு நடத்த ஆரம்பிச்சு.